Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் புவியியல் குறியீடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 10th புவியியல் புக்கில் தமிழ்நாடு மானுட புவியியல் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் இந்த டேப்லர் காலம் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு மார்க் கண்டிப்பாக எடுக்கலாம், எதிர்பார்க்கலாம். Group 4ல் இந்த இதுலேருந்து ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துக்கு எந்த பொருட்களுக்கு புவியியல் குறியீடு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. ஸோ வாங்க, இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஆரணி, ஆரணிங்கிறது பட்டு. ஓகேங்களா? ஆரணி பட்டுங்கிறது உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். அதே மாதிரி காஞ்சிபுரமும் பட்டுங்கிறது நல்லா தெரியும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது கோயம்புத்தூர். புத்தூர்னாலே என்னது? புத்தூர் மாவுக்கட்டு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதான் புத்தூர் மாவு அரைக்கும் இயந்திரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோ வருதா, அப்போ கோரப்பட்டு. கோயம்புத்தூரில் அதிக டெக்ஸ்டைல் மில் இருக்குது. அதாவது நெசவு ரிலேட்டடாக, துணிகள் ரிலேட்டடாக நிறையா மில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பட்டுங்கிறது ஞாபகம் வந்துடும். அது என்ன பட்டுன்னா கோயம்புத்தூர், அப்போ கோரப்பட்டு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தஞ்சாவூர். தஞ்சாவூர்னால் கலைநயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறையா கோயில்கள் இதெல்லாம் இருக்குது. அப்போ ஓவியங்கள், கலைநயம் மிக்க தட்டுக்கள், தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை நல்லா தெரியும். வீணை. அடுத்து நாகர்கோவில், அப்போ கோயில் நகைகள். ஓகேங்களா? இப்போ கோயில்னு இதிலே பேர் வந்துருச்சு, அப்போ கோயில் நகைகள் அப்படின்னு வச்சிடணும். நகைக்கு நா அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஈரோடு. ரோட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதும் சிவப்பு, பச்சை, மஞ்சள் அப்படின்னு நமக்கு சிக்னல் பார்ப்போம். அதில் மஞ்சள் வருதா, அப்போ ஈரோடுனா மஞ்சள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சேலம், சேலத்தில் சேலம் பட்டு இல்லை வெண்பட்டு. ஓகேங்களா? பவானி, பவானிங்கிறது போர்வைகள். மதுரை சுங்கடி சேலை. சுவாமி மலை வெண்கல சிலை. சாமி சிலையெல்லாம் வெண்கலத்தில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாமி சிலையெல்லாம் எதில் செய்வாங்க? வெண்கலத்தில் இருக்கும். நாச்சியார் கோயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு. ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, இதுலேயும் கோயில் வருது, கோயிலில் குத்து விளக்கு இருக்கும். நம்ம ஏற்கனவே நாகர்கோயில் பார்த்துருப்போம். நாகர்கோயிலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயில் நகைகள். ஓகேங்களா? இது எப்படி ஈஸியாக வச்சுக்கணும்னா, நாச்சியார்னா ஆண்டாளை குறிக்கும். ஆண்டாள் ஒரு பெண்ணு. ஸோ பெண்கள் தான் மேக்சிமம் குத்து விளக்கு வச்சுருப்பாங்க. நாச்சியாருங்கிறது ஒரு பெண் பேர், அப்போ குத்து விளக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பத்தமடைனா பாய். ஓகேங்களா? பாயம் மடித்து போடு அப்படின்னு ஏதாச்சும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீலகிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய பூத்தையல்.
மகாபலிபுரம் கற்சிற்பங்கள். மகாபலிபுரத்தில் கற்சிற்பங்கள் நிறையா இருக்கும். நம்ம தமிழ் புக்கிலே படிச்சிருப்போம். ஒற்றைக்கல் ரதம், இது யானை, இதெல்லாம் நம்ம நிறையா படிச்சிருப்போம். ஸோ மகாபலிபுரம்ன்றோன்னா கற்சிற்பங்கள் ஞாபகம் வந்துடும். சிறுமலைனா பேர்லேயே மலை இருக்குது, அப்போ மலை வாழை. அடுத்தது ஈத்தா மொழிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.